மற்றொரு தலைப்பினூடாக உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திக்கின்றேன். எங்களுடைய கடந்த வீடியோவினூடாக குழந்தை பிறந்தவுடன் எவ்வாறான உணவு வகைகள் குழந்தைக்கு சிறந்தது, எத்தனை வயதில் குழந்தைக்கு சாப்பாடுகள் ஆரம்பிக்கப்பட வேண்டும், குறிப்பாக 6 மாதம் முதல் 9 மாதம் வரையான குழந்தைகளுக்கு எவ்வாறான சாப்பாடுகள் எந்த முறையில் வழங்கப்பட வேண்டும் போன்றதான பல்வேறுபட்ட விடயங்கள் தொடர்பாக கலந்துரையாடி இருந்தோம். இன்று நாங்கள் இந்த வீடியோவினூடாக 9 மாதங்கள் முதல் 12 மாதங்கள் வரையான குழந்தைகளுக்கு எவ்வாறான உணவு முறைகள் பழக்க வேண்டும், எங்களுடைய இணை உணவுகளாக எவ்வாறான உணவுகளை சேர்த்து கொள்ள வேண்டும் போன்ற விடயங்கள் தொடர்பாக கலந்துரையாடலாம் என நினைக்கின்றேன். தொடர்ந்தும் எங்களுடைய Dr. Anfas Farook Tamil YouTube பக்கத்துடன் இணைந்திருங்கள். நான் Dr. Anfas Farook. கடந்த வீடியோவினூடாக நாங்கள் உங்களுக்கு தாய்ப்பாலின் முக்கியத்துவம் தொடர்பாக உணர்த்தியிருந்தோம். அதாவது குழந்தை பிறந்து முதல் 6 மாதங்களுக்கு கட்டாயம் தாய்ப்பால் மாத்திரம் வழங்கப்பட வேண்டும், வேறு எந்த விதமான உணவு வகைகளோ பானங்களோ வழங்கப்படக்கூடாது என்பது தொடர்பாக கதைத்திருந்தோம். அதே போன்று 2 வயது வரை ஒரு குழந்தைக்கு தாய்ப்பால் வழங்கப்பட வேண்டும். அதே போன்று 6 மாதத்தை தாண்டியுடன் அவர்களுக்கு இணை உணவுகளாக உணவுகள் ஆரம்பிக்கப்படலாம். என்றாலும் இணை உணவுகள் ஆரம்பித்து இருக்கின்றது என்ற காரணத்தை காட்டி தாய்ப்பாலை விட்டு விடாதீர்கள், தொடர்ந்து 2 வயது வரை இந்த குழந்தைகளுக்கு தாய்ப்பால் வழங்குங்கள் என்பது தொடர்பாக நாங்கள் வலியுறுத்தி இருந்தோம். எனவே அதன் தொடர்ச்சியாகத்தான் இன்றும் 9 மாதம் முதல் 12 மாதங்கள் வரையான குழந்தைகளுக்கு எவ்வாறான உணவு வகைகள் கையாளப்பட வேண்டும் என்பது தொடர்பாகத்தான் நாங்கள் விவரிக்க இருக்கின்றோம். எனவே தாய்ப்பாலும் இந்த வயதில் கட்டாயமாக வழங்கப்பட வேண்டும். குறிப்பாக கிட்டத்தட்ட 40% உணவு தேவைக்கு, சக்தி தேவைக்கு இந்த தாய்ப்பால் அவசியமாகின்றது. சில வேளை அதைவிடவும் கூடுதலான சக்தி தேவைக்கு தாய்ப்பால் அவசியமாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே தாய்ப்பால் வழங்க வேண்டும். அதனுடன் சேர்ந்ததான இணை உணவுகளாகத்தான் மற்ற உணவுகள் ஆரம்பிக்கப்பட வேண்டும். நாங்கள் ஏற்கனவே கூறியிருந்தோம், 6 மாதங்களில் மிகவும் திரவத்தன்மையுடன் ஆரம்பிக்கப்பட்ட உணவு படிப்படியாக திண்மத்தன்மையாக அதிகரிக்கப்பட வேண்டும். அதாவது கிட்டத்தட்ட 8 மற்றும் 9 மாதங்கள் கிட்டுகின்ற அளவில் அந்த கிரைண்டரில் அரைத்த மாவு போல் அரைத்த திரவமாக வழங்கிய உணவு மாற்றப்பட்டு அந்த தானியங்கள், சோறுகள், கிழங்குகள் போன்றன திண்ம துகள்களாக வழங்கப்பட வேண்டும். அவர்களுடைய தாடைகள் வளர்ச்சி அடைகின்றது, அவர்கள் மெல்ல துவங்குகின்றார்கள். எனவே அவர்களுக்கு இந்த திண்மங்கள் வழங்கப்பட வேண்டும் என்பது தொடர்பாக கதைத்திருந்தோம். 9 மாதம் அளவில் குழந்தையின் குறிப்பாக அவர்களுடைய டெவலப்மெண்டல் மைல்ஸ்டோன்ஸ்களை பார்த்தால் அவர்களுடைய வளர்ச்சியில் அவர்கள் தானாக உட்கார்ந்து இருக்கின்ற ஒரு வயதாக இருக்கின்றது. அதே போன்று இரண்டு விரல்களால் பின்ச கிராஸ்பிங் என்று சொல்லக்கூடிய இரண்டு விரல்களை கொண்டு ஒரு நுட்பத்துடன் பொருட்களை கையாளுகின்ற, கற்களை பொறுக்கி எடுக்கின்ற, அதே போன்று கையில் அகப்படுகின்ற பொருட்களை கையில் ஏந்துகின்ற ஒரு வயதாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே இந்த வயதில் நாங்கள் இந்த குழந்தைகளுக்கு சாப்பாட்டு பொருட்களாக, துகள்களாக, கையில் கையாளக்கூடிய பொருட்களை, பாமகிராஸ்பில்லை இரண்டு விரல்களால் பிடிக்கக்கூடிய உணவு வகைகளாக உணவு வகைகளை வழங்க வேண்டும். இந்த உணவு வகைகள் வழங்குகின்ற சந்தர்ப்பங்களில் இந்த நீங்கள் ஏற்கனவே எடுத்து வைத்திருந்த கிரைண்டர்களாக இருக்கலாம், நீங்கள் உணவு அரைத்து கொடுத்த பாத்திரங்களாக இருக்கலாம், அவற்றை தூரமாக தள்ளி வைத்துவிட்டு அவர்களுக்கு நாங்கள் எங்களுடைய வளமையாக சாப்பாட்டுடன் வளமையான உணவு வகைகள், எங்களுடைய மற்ற குழந்தைகளுக்கு கொடுக்கின்ற உணவு வகைகள், அதே போன்று எங்கள் வீட்டில் சமைக்கின்ற சாதாரணமாக சமைக்கின்ற உணவு வகைகளை மெல்ல மெல்ல அறிமுகப்படுத்த பழக வேண்டிய ஒரு வயதாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஏனென்று சொன்னால் ஒரு வயதை தாண்டியவுடன் அவர்களுக்கு எங்களுடைய வீட்டில் வழங்குகின்ற சாதாரண நாங்கள் சாப்பிடுகின்ற உணவையே உட்கொள்வதற்கு பழக்குகின்ற ஒரு டிரான்சிஷன் பீரியடாகத்தான் இந்த 9 தொடக்கம் 12 மாதங்கள் இருக்கின்றது. எனவே இந்த 9 தொடக்கம் 12 மாதங்களில் குழந்தைக்கு அனைத்து விதமான உணவுகளையும் அறிமுகப்படுத்தக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கின்றது. உங்களுக்கு முட்டையை ஆரம்பிக்கலாம். மஞ்சள் கரு முதற்கொண்டு வெள்ளை கரு என முட்டையை ஆரம்பிக்கக்கூடிய வயதாக இருக்கின்றது. அதனை விடுத்து அத்துடன் அனைத்து விதமான உணவுகளையும் படிப்படியாக ஒவ்வொன்றாக அறிமுகப்படுத்தக்கூடிய வயதாகத்தான் இருக்கின்றது. எனவே நீங்கள் உங்களுடன் உட்கார வையுங்கள். குழந்தை உட்காரக்கூடிய வயதாக இருக்கின்றது. குழந்தையை கையால் பொறுக்கி சாப்பிடக்கூடிய விதத்தில் அவர்களுக்கு பாத்திரங்களை வழங்கி அவர்களை தானாகவே உண்ணுவதற்கு நீங்கள் பழக்குங்கள். துண்டுகளாக்கப்பட்ட உணவுகளை, அது இட்லியாக இருக்கலாம், இடியாப்பமாக இருக்கலாம், உருண்டைகளாக பிடிக்கப்பட்ட சோறுகளாக இருக்கலாம், அதே போன்று நன்கு அவித்த கிழங்குகளாக இருக்கலாம், மரவள்ளிகளாக இருக்கலாம், வற்றாலைகளாக இருக்கலாம். இவ்வாறு உணவு வகைகளை பிள்ளைகளுக்கு கையால் கையாளக்கூடிய அளவிலான உணவுகளை நீங்கள் மெல்ல மெல்ல பழக்குங்கள். அவர்கள் அதனை கொண்டு தாமாகவே அவர்கள் உண்ணுவதற்கு பழகுகின்ற வயதாக இருந்து கொண்டிருக்கின்றது. என்றாலும் நீங்கள் குறிப்பாக இந்த கையால் பொறுக்கின்ற உணவுகள் தொடர்பாக, வழங்குகின்ற உணவுகள் தொடர்பாக கவனமாக இருக்க வேண்டும். அதாவது கடலை போன்ற பருப்புகள், கடலைகள் போன்ற உணவுகள் வழங்குகின்ற சந்தர்ப்பங்களில் அவை தொண்டையில் அடைப்பை ஏற்படுத்துகின்ற உணவு பதார்த்தங்கள், சிறு பொருட்கள் வழங்குகின்ற தொடர்பாக கவனமாக இருக்க வேண்டும். மற்றைய அவித்த கிழங்குகளாக இருக்கலாம், அவித்த கரட் துண்டுகளாக இருக்கலாம். வெறுமனே கரட்டை நீங்கள் துண்டுகளாக அவிக்காத கரட்டை கொடுத்தீர்கள் என்று சொன்னால் அவை சில வேளைகளில் தொண்டையில் அடைக்கக்கூடிய தன்மையாக காணப்படும். எனவே அவ்வாறு இல்லாமல் நன்கு அவித்த கரட்டுண்டுகளை நீங்கள் வாயில் கொடுக்கின்ற சந்தர்ப்பங்களில் அவர்கள் வாயில் அதனை போட்டு மெல்லுவார்கள். அதனை கொண்டு அவர்களுடைய உணவை உட்கொள்ளுகின்ற சந்தர்ப்பங்கள் காணப்படுகின்றது. எனவே நீங்கள் வளமையாக வீட்டில் சமைக்கின்ற உணவுகளை மெல்ல மெல்ல அறிமுகப்படுத்துங்கள். 1 வயது உங்களுடைய இலக்காக இருக்க வேண்டும். 1 வயதை தாண்டியவுடன் அவர்கள் நீங்கள் வீட்டில் சாப்பிடுகின்ற உணவையே உண்கின்ற ஒரு நிலைக்கு அவர்களை மாற்ற வேண்டும். எனவே சுவையான உணவுகளை அவர்களுக்கு வழங்குங்கள். சில வேளைகளில் நீங்கள் அவர்களுக்கு உணவுகளில் உப்புகள் சேர்க்காமல் சீனிகள் சேர்க்காமல் வழங்குகின்ற உணவுகளாக இருக்கலாம். எனவே அவ்வாறு இல்லாமல் பிள்ளைக்கு ஒரு சிறிதளவு பயன்படுத்தலாம். கண்டிப்பாக உப்பு இல்லாமலே தான் உணவு வழங்க வேண்டும் என்றில்லை. ஒரு சிறிதளவு சுவையை அதிகரிப்பதற்காக வழங்கலாம். அதே போன்று நீங்கள் நிறையை அதிகரிப்பதற்காக வேண்டி பிள்ளைகளுக்கு எண்ணெய் வகைகளை சேர்த்துக் கொள்ளலாம், மாஜரின் வகைகளை சேர்த்துக் கொள்ளலாம், சீஸ் வகைகளை சேர்த்துக் கொள்ளலாம். இவ்வாறு அவர்களுடைய உணவு வேலைகளுடன் படிப்படியாக போசணை சத்தை அதிகரிக்கக்கூடிய விதத்தில் நீங்கள் அமைத்துக் கொள்ள வேண்டும். இதில் பிரதானமாக நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போன்று பிரதானமான உணவு வேளைகள் 3 அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டிய உணவு வேளைகளாக இருக்கின்றது. காலை, மத்தியானம், பின்னேரம் என்று 3 உணவு வேளைகள் கட்டாயம் வழங்கப்பட வேண்டும். அதற்கிடையில் குழந்தைகளுக்கு தாய்ப்பால் வழங்கிக் கொள்ளலாம். எனவே இந்த உணவு வேளைகளில் நீங்கள் குறிப்பாக கவனிக்க வேண்டும். அதனுடைய சுவை, அதனுடைய நிறங்கள். உங்களுடன் உட்கார்ந்து சாப்பிடுகின்ற சந்தர்ப்பங்களில் சில வேளைகளில் பிள்ளை தன்னுடைய பாத்திரத்தில் உள்ள உணவை சாப்பிடாமல் எங்களுடைய பாத்திரத்தில் இருக்கின்ற உணவை உண்பதற்கு விரும்புகின்றார்கள். ஏனென்று சொன்னால் அவர்கள் அந்த நிறங்களுக்கு, அந்த மனங்களுக்கு அவர்களை பழக்க வேண்டும். 1 வயது முதல் தானாகவே அவர்களை உண்ண பழக்க வேண்டும். துண்டுகளாக்கப்பட்ட உணவுகளை கொடுங்கள். பற்கள் இல்லாதது ஒரு பிரச்சனையாகத்தான் இருக்கும். என்றாலும் அவர்களுடைய தாடையின் மூலமாக அவர்கள் அதனை மெல்லமாக மெல்லுவார்கள். இவ்வாறு மென்று உண்கின்ற சந்தர்ப்பங்களில் அவர்களுடைய தாடையும் வளர்ச்சி அடைகின்றது, பற்களும் நன்றாக விருத்தி அடைகின்றது, நல்ல நேரான பற்கள் வளர்வதற்கான சந்தர்ப்பங்களும் காணப்படுகின்றது. அதனை விடுத்துவிட்டு நீங்கள் துகள்களாக அரைத்து கரண்டியால் புகுட்டுவதற்கு நீங்கள் உத்தேசித்துள்ளீர்கள் என்று சொன்னால் அவர்கள் தானாகவே உண்பதற்கு பழக மாட்டார்கள். அதே போன்று அவர்களுக்கு போன்களை காட்டிக்கொண்டு அல்லது அவர்களை ஏமாற்றி உணவுகளை புகட்டுகின்ற பழக்கத்தை கைவிடுங்கள். அவ்வாறு செய்கின்ற சந்தர்ப்பங்களில் நீங்கள் தொடர்ச்சியாகவே ஒரு வளர்ந்த பிள்ளைக்கும் ஒரு 3, 4, 5 வயதை தாண்டியது பிறகும் அவர்களுக்கு அவ்வாறான உணவு பழக்கத்தையே நீங்கள் கையாள வேண்டி வரும். தானாக அவர்கள் சாப்பாட்டை உண்பதற்கு பழக மாட்டார்கள். எனவே அவர்களுடன் நல்ல முறையில், நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போன்று நல்ல முறையில் உறவாடி, அவர்களுடன் உணவு சம்பந்தமாக கதைத்து, அவர்களுடன் விளையாடி இந்த உணவு புகட்டுகின்ற உணவு ஊட்டுகின்ற நடைமுறையை கையாள வேண்டும். அதன் மூலமாக அவர்களுடைய பேச்சாற்றல் வளர்கின்றது, அவர்களுடைய அனைத்து விதமான டெவலப்மெண்ட்ஸ் மைல்ஸ்டோன்ஸும் வளர்ச்சி அடைகின்றது. நல்ல ஆரோக்கியமான முறையில் குழந்தைகளும் வளர்வார்கள். அவர்கள் தானாகவே உண்பதற்கும் பழகக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கின்றது. எனவே இந்த 9 தொடக்கம் 12 மாதங்கள் என்கின்ற காலப்பகுதி 1 வயது முதல் வீட்டில் சமைக்கின்ற அனைத்து உணவுகளையும் எந்த தடை தங்குதலும் இல்லாமல் சாப்பிடக்கூடிய நிலைக்கு அவர்களை மாற்றுவதற்கான ஒரு டிரான்சிஷன் ஜோனாக, டிரான்சிஷன் பீரியடாகத்தான் காணப்படுகின்றது. எனவே நீங்கள் மெல்ல மெல்ல உங்களுடைய வீட்டுக்கு பழக்குங்கள், உங்களுடைய வீட்டு ருசியை அவர்களுக்கு உணர வையுங்கள். அவ்வாறு வழங்கினால்தான் அவர்கள் நல்ல முறையில் தானாகவே உணவை உட்கொள்கின்ற நிறையிலும் நல்ல எதிர்பார்க்கின்ற நிறை அதிகரிப்பையும் கொண்டு வருகின்ற பிள்ளைகளாக உருவாகுவார்கள். அதனை விடுத்துவிட்டு பிஸ்கட்டுகளை வழங்குகின்றோம், இனிப்பு பண்டங்களை வழங்குகின்றோம், மற்றைய மற்றைய பொருட்களை வழங்குகின்றோம் என்று இருந்தால் அவர்கள் இந்த உணவுகளை உண்ண மாட்டார்கள். எனவே நல்ல ஆரோக்கியமான உணவு பழக்கத்தை குழந்தைக்கு பழக்குங்கள். மற்றுமொரு வீடியோவினூடாக நாங்கள் 1 வயதை தாண்டியவர்களுக்கு எவ்வாறான உணவு வகைகள் வழங்கப்பட வேண்டும் என்பது தொடர்பாக கதைக்க இருக்கின்றோம். தொடர்ந்தும் எங்களுடைய Dr. Anfas Farook Tamil YouTube பக்கத்துடன் இணைந்திருங்கள்.